ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. துர்க்கே ஸ்மிருதா பீதிமசேஷ ஜந்தோ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ர துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகாரகரணாய சதார்த்த சித்தாः சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரிதம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அகில லோகத்தையும் அனுகிரகம் பண்ணி தரக்கூடியவள் பராசக்தி பராபரி. அம்பாளுடைய அனுகிரகம் பெறணும் அப்படிங்கிறதையே மிகுந்த தபோபலம் பெற்றவர்களுக்கு அவளுடைய கடைக்கண் பார்வை கிடைக்கிறது. மிகுந்த தபோபலத்தினால பராசக்தி வேற தான் வேறில்லை என்கின்ற நிலைக்கு அவனை அவளே கைப்பிடித்து அழைத்து செல்கிறார். அம்பாளை ஆராதிக்கக்கூடிய வைபவம், அம்பாளை பத்தி பேசுறதுக்கு இந்த ஜென்மாவில நாம மிகுந்த புண்ணியம் பண்ணிருக்கணும். கல்பகோடி காலத்தினுடைய புண்ணியமே மனுஷனா பிறக்கிறான். அவன் மனுஷனா பிறந்த பிற்பாடு வேற ஏதாவது ஜீவராசியா போயிடக்கூடாது. காக்கையாகவோ குருவியாகவோ காட்டிலே வாழக்கூடிய மிருக ஜென்மமாகவோ அவன் போயிடக்கூடாது. அது போன்ற புத்தி அவனுக்கு வரக்கூடாது. மனுஷ புத்தி மனுஷ சுபாவம் என்ன அப்படின்னா, பரோபகாரார்த்தம் இதம் சரீரம். எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் யாரால் என்ன முடிகிறதோ அவன் பிரம்மத்தை உணருவதற்கு வேண்டிய ஒரு நிலைக்கு அழைச்சிட்டு போறான். பிரம்மத்தை உணருவதே சக்தியினுடைய வழிபாடு. சக்தியை உணர்ந்து அவற்றிலே தன்னை கரைத்து கொண்டு பிரம்மத்திலே தன்னை மறைத்து கொள்வதே சாதகனுடைய நிலை. அதற்கு வழிவகை செய்பவள் துர்கா பரமேஸ்வரி. அவளுடைய வழிபாட்டிலே ஒன்றுதான் தேவி ஆராதிப்பதற்காக மார்க்கண்டேய மகரிஷி அனுகிரகம் பண்ணி கொடுத்ததே தேவி மகாத்மியத்துல 700 ஸ்லோக ரூபமாக இருக்கிறது தேவி மகாத்மியம். அம்பாளுடைய முழுக்க சரித்திரங்கள், அம்பாளுடைய லீலா வைபவம், சிரவணம் கேட்டாலே போரும், பெரிய பலன் உண்டாகிறது, அளப்பரிய பலன். கோடி அஸ்வமேத யாகம் பண்ணினால் என்ன பலன் உண்டோ அந்த பலனை தேவி மகாத்மிய பாராதனத்தினால கிடைக்கிறது, தேவி மகாத்மியத்தை கேட்கறதுனால கிடைக்கிறது. அந்த தேவி மகாத்மியத்தினுடைய மந்திரங்கள், அது ஸ்லோகமா இருந்தாலும் அது மந்திரமாகவே இருக்கு, மந்திர ரூபமாகவே இருக்கு. அந்த மந்திரத்தை யஜ்ஞமாக அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்றதுதான் சண்டி ஹவனம், சண்டி ஹோமம். அம்பாள் அப்படியே பிரத்யட்சமாயிடுறா. அம்பாள் எப்படி பிரத்யட்சமாவா அப்படின்னா, நம்மளுடைய கண்களினால சில விஷயங்கள், நுட்பமான விஷயங்களை காண முடியாது. ஏன்னா இந்த கண் அந்த அளவுக்கு சக்தி இல்லை. இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியை ஒன்னாக்கி தரக்கூடிய மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதியே அந்த யஜ்ஞ தேவதையாக அப்படி பிரலாபம் பண்ணிட்டு இப்படி வெளியில வரா. அவளை எப்படின்னு சொல்ல முடியும்? அபிராமி பட்டர் ஆகவேதான் பூத்தவளே புவனம் 14னையும் பூத்த வண்ணம் காத்தவளே. அம்பாள் தான் சிருஷ்டிய பண்றா, பூத்தவள். 7 14 புவனங்களையும் அவளேதான் லீலையாக அனுகிரகம் பண்றாள். பூத்த வண்ணம் காத்தவளே. ஒரு குழந்தை அழறது, அந்த குழந்தை எதுக்காக அழறதுன்னு யாருக்கு தெரியும்? பெத்த தாய்க்குத்தான் தெரியும். அது மாதிரி ஒரு ஜீவன் பிரகாசப்படுத்தி கொள்ள வேணும்னு அது கதறும் போது அம்பாள் கட்டி அணைத்து ஆற தழுவி தன்னுடைய மார்பிலே இருக்கக்கூடிய அந்த பாலை எப்படி அந்த குழந்தைக்கு தராலோ அப்படி அம்பாள் தரா. ஞான சம்பந்தருக்கு தந்த உடனே அந்த ஞான சம்பந்தர் தன்னுடைய வாக்கினாலே வருஷித்தார் அல்லவா. தோடுடைய செவியில் விடையேறிவோர் தூவென் மதிசூடி. அப்படி அம்மா என்ன பண்றான்னா எல்லா உயிர்களுக்கும் தன்னுடைய கண் கொண்டு பார்க்கிறாள். புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே, எல்லாத்தையும் பார்த்து சம்ரட்சிக்கிறார். கரை கண்டனுக்கு மூத்தவளே, சிவபெருமானே தானே படைத்தாள். அதுதான் ஆச்சரியம் அதுல. அதுதான் சாக்தத்தினுடைய வழி. கரை கண்டனுக்கு மூத்தவளே, மூவா முகுந்தற்கு இளையவளே. ஆனாலும் சின்ன குழந்தையா இருக்கலாம். எப்படியா? ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கலாம். அதனாலேயே தான் சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதூர்க்கை வீற்றிருப்பாள். ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காளாம். அப்பேற்பட்ட அந்த ஜெகன்மாதா தான் அவளுடைய திருவடியை தொழுபவர்களுக்கு, அதுதான் கலியுகத்துல ரொம்ப சிரமம். ஆனால் பண்ணும்போது, முறையா பண்ணும்போது அம்பாளுடைய பிரத்யக்ஷத்தை அப்படியே அனுபவிக்கலாம். சண்டி ஹவனம், சண்டி ஹோமம் எங்க நடக்கிறதோ காதால கேட்டா போருமா, அந்த இடத்துக்கு நாம போய் நமஸ்காரம் பண்ணணும். அங்க போய் உட்கார்ந்துட்டு நம்மளால முடிஞ்ச உபகாரம் பண்ணணும். அந்த இட சன்னதியில போய் உட்கார்ந்துட்டு அந்த அம்பாள் எங்க வரப்போறாங்கிறத உற்று கவனிக்கணும். சில பொருட்களை பார்க்கறதுக்கு அதற்குன்னு சில கருவிகள் இருக்கு. அந்த கருவி கொண்டு பார்க்கும்போது அது தெரிகிறது. அது மாதிரி அம்பால கவனிக்கிறதே, யஜ்ஞ ரூபமா ஆராதிக்கிறதே, அப்படி தேவி மகாத்மியத்துல இருக்கக்கூடிய மந்திர ஸ்லோகங்கள் 700 ஸ்லோகங்கள் 13 அத்தியாயமாக ஒரு ஒரு அத்தியாயம் சம்பூர்ணமான உடனே அம்பாளுக்கென்ற ஒரு தனியான ஒரு பெயரோட அந்த அம்பாளுக்கே உகந்ததாக இருக்கக்கூடிய மங்கள திரவியங்களோட அந்த ஆஹூதி பண்ணப்படும் போது அந்த அம்பிகை அந்த அக்னியில ஜாஜ்ஜல்யமா ஜொலிப்பா. அப்போ அப்படி ஜாஜ்ஜல்யமா ஜொலிக்கிறத ஜெயகோஷத்தோட அவனுடைய சரணத்துல நமஸ்காரம் பண்ணக்கூடிய அந்த பக்தனுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆர்ப்பரிப்பு ஒரு ஆனந்தம் இருக்கே, அதை வாக்கினால சொல்ல முடியாது. அது பேர் அற்புதம். அதுதான் பூரணமான நிறைவு. பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் ஒன்றாக்கி தரக்கூடிய ஒரு வைபவம். எதெல்லாம் வேணுமோ அது அத்தனையும் கேட்டு பெற்றுக் கொள்பவளோட மட்டுமல்ல, இது நடக்கணும் அப்படின்னால் அந்த இடத்துல தேவி முதல்ல அவளுடைய லீலைய, தன்னுடைய சிரிப்பை, தன்னுடைய நாடகத்தை, தன்னுடைய அனுகிரகத்தை அந்த இடத்துல சங்கல்பம் பண்ணினால்தான் அது நடக்கும். எல்லா இடத்துலையும் பண்ணிட முடியாது. கோடி ரூபாய் கையில இருக்கலாம், அது திருக்கோடி தான் அது. ஆனால் அம்பாள் நினைக்கணும், இந்த இடத்துல இது பிரகாசமாகிறது அப்படின்னு நினைக்கணும். ஒரே ஒரு தீபம் ஒரு கிரகத்தினுடைய நடு மையத்துல ஏத்தி வைக்கிறத இருள் சூழ்ந்த நேரத்துல எல்லா இடத்துலையும் அது எப்படி படுறதோ அது மாதிரியாகப்பட்ட அம்பிகையினுடைய அந்த ஜெகத் ஜோதி, அந்த பிரகாசம், இந்த தீபம் எப்படி முழுக்க அந்த கூடம் முழுக்க பரவி கிடக்கோ அது மாதிரி இந்த ஜோதியும் இந்த மந்திர துவனியும் இதை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல பரவி அந்த இடத்துல ஒரு ஆனந்த பரிபூரணம் ஏற்படும், துர்பிக்ஷம் போயிடும். நாமெல்லாம் அல்பத்தனமா போய் கொண்டாந்து எதையாவது கொட்டுன்னு கேட்போம். அம்பாள் என்ன பண்றான்னா அழிய முடியாத ஒரு அருட்சக்தியை கொடுக்குறேன்பா. பேர்பட்ட அருட்சக்தி அந்த சண்டி, அந்த தேவியினுடைய பிரசாதம். அவள் எங்க நிர்ணயிச்சு தான் வரேன் அப்படின்னு நினைக்கிறாளோ அந்த இடத்துக்கு வருவா. அப்படியான ஒரு நினைப்பு, ஒரு கனவு அப்படிங்கிறது காமாக்கியா ஜென்மக்ஷேத்திரத்துல நமக்கு கிட்டித்து. இந்த காமாக்கியால நாம பண்ணின அந்த பாக்கியம் கனவு மாதிரி இருந்தது. கனவுன்னா கனவுதான், பொழுது விடிஞ்ச உடனே எல்லாம் மறைஞ்சு போயிடும் கனவுல. அது மாதிரி காமாக்கியால அங்க பண்ணின அந்த அனுகிரகம் அடுத்த முறை காமாக்கியா போகும்போது அங்கேயே நமக்கு ஒரு சங்கல்பம், நீ உன்னுடைய கிரகத்திலே இவற்றை செய்ய வேண்டும் என அம்பிகையினுடைய சங்கல்பம். ஆனால் பாருங்கோ, அதற்கு முன்பாக அம்பாலே ஆசைப்பட்டு ஒரு இடத்துல சண்டி ஹவனத்தை பண்ணிக்கிறா.
சண்டி எங்க நடக்கிறதோ அங்க தேவி பிரசன்னதை ஆயிடுறாளே. அப்பேற்பட்ட அந்த சண்டி ஹவனம் லோகக்ஷேமார்த்தமாக திருநெல்வேலிக்கு பக்கத்துல முக்கூடலுக்கு அருகாமையில தாளாறு குளத்துல சுயம்பு மகமாயி சித்தர் பீடத்துல சக்தி பீடத்துல அம்பாள் அனுகிரகம் பண்ணி தரேன் அப்படின்னு இருக்கா. அற்புதமா அந்த அம்பிகைய நாமும் அனுபவிக்க இருக்கோம். அழகான ஒரு தினம், மகர மாசம், உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய பிரதம மாதமான தை மாசத்துல பிப்ரவரி 4ஆம் தேதி சின்னதான கோவில்ல ரொம்ப பிரயத்தனப்பட்டு அம்பாளுடைய சங்கல்பம் சண்டி ஹவனம். திருநெல்வேலி பகுதியில் இருக்கிறவா வந்து நமஸ்காரம் பண்ணலாம். அம்பாளுடைய அனுகிரகம் பிரசன்னதையாக்கி தரப்போறது. அனுபவிப்போம், அருள் பெறுவோம். சொல்லிக்கொண்டே இருக்கலாம் அம்பிகையினுடைய வைபவத்தை. அருள் தரும் அம்பிகை நம் எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு
ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜேஷ்ணுதே பகவதி கேசிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே.
ஜெயாதிபரா.